உபகுரு என்று இரண்டாவது ஸ்தானம் கொடுப்பதற்கு இல்லாமல் சமஸ்தானம் கொடுக்கக்கூடியவர்களாகவே சில பேருக்கு, பிற்காலத்தில் மகான்களாகவே ஆனவர்களிலும் கூட சில பேருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட குருமார்கள் இருந்திருக்கிறார்கள். ஆரம்பத்தில் வேதம் சொல்லிக் கொடுத்து முக்கியமாக கர்மத்திற்கும் தர்மத்திற்குமே குருவாக சிஷ்யனின் கிரகஸ்தாசிரமம் முடிகிற வரையில் இருக்கும் ஒருவர் வித்யாகுரு என்பவர். பிற்பாடு அந்த வழிக்கு மேலாக சந்நியாச ஆசிரமம் தருகிற ஆசிரம குரு என்கிறவர் இன்னொருவர். இப்படி இரண்டு பேர். இப்போது நான் சொன்னது இந்த இரண்டு விதமானவர் பற்றி இல்லை. சந்நியாசாசிரமம் தந்து பிரம்ம வித்யா உபதேசிக்கும் குருவாகவே ஒன்றுக்கு மேற்பட்டவர் இருந்திருப்பதைத்தான் சொல்கிறேன். ஆரம்பகால வேத வித்யா குரு பற்றியும் தான் கொஞ்சம் சொல்கிறேனே. குருகுலத்திற்கு அதிபராக இருந்தவர்தான் அந்த வேத வித்யா குரு. பிரம்மச்சாரி சிஷ்யனுக்கு அவரே முக்கிய குரு. ஆனாலும் அவரே எல்லா பாடமும் நடத்தாமல் மற்ற குருமாரும் நடத்துவதாகவும் இருந்திருக்கிறது. தைத்திரியத்தில் சிக்ஷாவல்லியில் சிஷ்யனின் வித்யாபியாசத்தை முடிப்பித்து அவனை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிற போது குரு கூறும் வசனங்களில் இருந்து அநேக குருமார்கள் அவனுக்கு படிப்பித்ததாக தீர்மானமாக தெரிகிறது. பகு வசனத்திலேயே புளூரலிலேயே பேசிக்கொண்டு போகிறார். ஆபஸ்தம்ப தர்மசூத்திரத்தில் ஒவ்வொரு வேதத்தையும் அதிலே நிபுணராக இருக்கும் ஒவ்வொரு குருவிடம் அத்தியனம் பண்ண வேண்டும் என்றும், அப்போது அந்த ஒவ்வொருவரிடமும் இருக்கும்போது அவரிடமே அதீனமாக, அதாவது சரணாகதனாக இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்றும் இருக்கிறது. இப்படி பார்த்தால் நாலு வேதங்களில் அநேகமாக அத்தியனத்திலேயே இல்லாத அதர்வத்தை விட்டுவிட்டாலும் ஒருத்தனுக்கே மூன்று குருமா என்று ஆகிறது. கொஞ்சம் தள்ளியே இன்னும் கூட ரிலாக்ஸ் பண்ணி அந்த தர்மசாஸ்திர புத்தகத்திலேயே ஒரு சிஷ்யனுக்கு இஷ்டமான எந்த வித்யையையும் ஒரே குருவிடமிருந்து நன்றாக புரிந்து கொள்ள முடியாவிட்டால் வேறே குருவிடம் போய் கிரகித்துக் கொள்ளலாம் என்று இருக்கிறது. வித்யாகுரு என்கிறவர் இவர். ஒரு சிஷ்யன் வித்யாபியாசம் முடிந்த பின்னும் பூர்ணமாக தனக்கு பராதீனன் என்றே நினைத்து ஆக்ஞைகள் செய்வதை நிறுத்திவிட வேண்டும் என்றும் கூட அந்த சூத்திரத்தில் இருக்கிறது. நம்முடைய தக்ஷண தேசத்தில் ரொம்பவும் அனுஷ்டானத்தில் உள்ளது இந்த சூத்திரம்தான். ஏதோ கொஞ்ச நஞ்சம் இருக்கிற குருபக்தியையும் சிதிலப்படுத்துவதற்காக இதையெல்லாம் சொல்லவில்லை. குருபக்தி ரொம்ப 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 அத்தியாவசியம்தான். ஆனால் சந்நியாசாசிரமியான சிஷ்யன் தவிர மற்ற பேருக்கு அதற்கும் வரைமுறை கட்டியிருக்கிறது என்றே காட்ட வந்தேன். வித்யா குருவிடம் இருந்து ஆசிரம குருவுக்கு போகலாம். மகான்களுக்கும் பல குருமார். நம்முடைய அத்வைத சம்பிரதாயத்தில் நாம் நம் ஆச்சாரியாள் பகவத்பாதாளுக்கு அடுத்தபடியாக நமஸ்காரம் பண்ண கடமைப்பட்டிருப்பவர் வித்யாரண்ய சுவாமிகள். அவருக்கு வேதாந்த குருமார்களாகவே சங்கரானந்தர், பாரதி தீர்த்தர், வித்யா தீர்த்தர் என்று மூன்று பேர் இருந்திருப்பது அவரே நம்முடைய வெவ்வேறு புஸ்தகங்களில் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கும் குருவந்தன ஸ்லோகங்களில் இருந்து ஸ்பஷ்டமாக தெரிகிறது.
அத்வைத சாஸ்திரம் முறையாக படிப்பவர்கள் எல்லாம் இன்றைக்கும் அவசியமாக படிக்கும் பஞ்சசதி என்ற புஸ்தக ஆரம்பத்தில் அவர் சங்கரானந்தருக்கு குருவந்தனம் செலுத்தியிருக்கிறார். வித்யாரண்யாள் பூர்வாசிரமத்தில் கர்நாடக ராஜ்யாதிபதிகளான ஹரிஹரனுக்கும் புக்கராயனுக்கும் குருவாக மந்திரியாக இருந்தவர். அப்போது மாதவாச்சாரியார் என்று அவருக்கு பெயர். ராஜாங்கத்தில் அவர் வகித்த உயர்ந்த ஸ்தானத்தினால் அந்த பெயரும் அவர் பிற்காலத்தில் வித்யாரண்ய சுவாமிகள் என்னும் துறவியாக ஆனவிட்டும் பழக்கத்தில் இருந்து வந்தது. ஸ்தானத்தால் மட்டுமில்லை, அந்த ஸ்தானத்தில் இருந்து கொண்டு அவர் நம்முடைய மதத்திற்கு செய்திருக்கிற உபகாரம் அல்ப ஸ்வல்பமானது இல்லை. ஆச்சாரியால் எழுபத்தி இரண்டு துர்மதங்களை நிராகரணம் பண்ணி அத்வைத வேதாந்தத்தை முடிவாக கொண்ட வேத மதத்தை நிலைநாட்டினார் என்றால், வித்யாரண்யாலோ மந்திரி மாதவாச்சாரியராக இருந்தபோது வடதேசத்திலிருந்து தட்சிணத்திலேயும் புகுந்து ஆக்கிரமித்து கோவில்களை தரைமட்டமாக்கி வந்த துருக்க மதஸ்தரை முறியடிக்கவும் ஹிந்து மதத்திலேயே அத்வைத வித்யைக்கு மாறாக கர்நாடகத்தில் பெருக்க புறப்பட்டிருந்த துவைத சித்தாந்தம், வீர சைவ சித்தாந்தம் ஆகியவற்றை ஒரு எல்லைக்குள் உட்படுத்தவும் பரமோபகாரம் செய்தவர். தம்முடைய சகோதரரான சாயனர் என்பவரைக் கொண்டு வேதம் அத்தனைக்கும் பாஷ்யம் எழுதுவித்து அதற்கு தாமும் கோ ஆத்தர் என்கிற மாதிரி நிறைய சகாயம் செய்து தம்முடைய சனாதன தர்மத்துக்கு ஈடில்லாத கைங்கரியம் செய்தவர். மந்திரி என்பதால் மதிய அமைச்சராகவும் ராஜகுருவாகவும் இருந்து ஹரிஹரனையும் புக்கராயனையும் நல்லபடி தூண்டிவிட்டு வழிகாட்டி வைதிக ஹிந்து சாம்ராஜ்யம் ஏற்படுத்தி தழைக்கும்படி செய்தவர். ஆகையினால் மாதவாச்சாரியார் என்ற பெயரும் பகுஜன வித்வஜன பிரசித்தமாக இருந்தது. அந்த பெயரிலேயே வழங்குகிற வித்யாரண்யாளின் புஸ்தகங்கள் சிலவும் இருக்கின்றன. அவற்றில் இருந்து பாரதி தீர்த்தர் என்ற சந்நியாச சிரேஷ்டரும் அவருடைய இன்னொரு குரு என்று தெரிகிறது. குறிப்பாக இப்போது என் நினைவுக்கு வருகிற அப்படிப்பட்ட ஒரு புஸ்தகம் மாதவாச்சாரியாரின் மாதவ வித்யாரண்யாளின் ஜைமினிய நியாயமாலா விஸ்தரம் பாரதிய தீர்த்த யதீந்திர கிருபாம் அவ்யாஹதாம் லப்வா என்பதாக தாம் அந்த சுவாமிகளின் இடையறாத கிருபையை அடைந்ததை அந்த புஸ்தக ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறார். ஜீவன் முக்தி விவேகம் என்ற புஸ்தக ஆரம்பத்திலேயும் முடிவிலேயும் வித்யா தீர்த்தர் என்ற யதிஸ்ரேஷ்டரை வித்யா தீர்த்த மகேஸ்வரர் என்று சிறப்பித்துச் சொல்லி வந்தனம் செலுத்தியிருக்கிறார். பன்னிரண்டு முக்கியமான உபனிஷத்துக்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வொன்றின் தாத்பரியத்தையும் தெரிவிப்பதாக அனுபூதி பிரகாசிகா என்ற புஸ்தகம் அவர் எழுதியிருக்கிறார். அதில் ஒவ்வொரு அத்தியாய முடிவிலும் வித்யா தீர்த்த மகேஸ்வரரை சொல்லி அவரிடம் ஒவ்வொரு விதமான அனுகிரகத்தை பிரார்த்திக்கிறார். அவற்றில் ஒன்றில் வித்யா தீர்த்தரை நம்முடைய முக்கிய குரு என்று சொல்லியிருக்கிறார். பல குரு தமக்கு உண்டு, அவர்களில் இவரே முக்கியம் என்று சொல்வதாகத்தானே அர்த்தம் ஏற்படுகிறது.
இவர்கள் எல்லாம் சந்நியாச குருக்கள். அது தவிர சர்வஜ்ஞ விஷ்ணு என்பவரையும் தம்முடைய குருவாக சொல்லியிருக்கிறார். எல்லா மத சித்தாந்தங்களையும் நடுநிலையோடு எடுத்துச் சொல்லி அவர் எழுதியிருக்கும் சர்வ தர்சன சங்கிரகம் என்ற டைஜஸ்டில் தத்தாத்திரேயர் ரொம்ப பெரியவர். வேதாந்தத்திலும் குரு, ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்திலும் குரு, யோக சித்தர்களுக்கும் குரு என்று இருப்பவர். திருமூர்த்தி ஸ்வரூபமானவர். அவர் தமக்கு இருபத்தி நாலு குருக்கள் என்று சொல்வதாக பாகவதத்தில் வருகிறது. ஆனால் அப்படி அவர் மண்ணு, காற்று, சமுத்திரம் முதலிய அச்சேதனங்கள், சிலந்தி, விட்டில் பூச்சி, குளவி, தேனி முதலிய பூச்சிகள், யானைகள் முதலிய மிருகங்கள், வேடன், தாசி என்று நாம் யாரையெல்லாம் குருவாக சிஷ்யனாக கூட நினைக்க மாட்டோமோ அப்படி இருபத்தி நாலு பேருக்கு குருஸ்தானம் கொடுத்து சொல்லியிருக்கிறார். அந்த ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒரு அம்சத்தை தாம் படிப்பினையாக எடுத்துக்கொண்டு அதனாலேயே அவர்களை குரு என்று சொல்லுகிறார். ஆகக்கூடி அவர் சகஜமாக தமக்கு இப்படி அநேக குருமாரை சொல்வதில் இருந்தே அது சதாச்சாரத்தில் இருந்து வந்த வழக்கம்தான் என்று தெரிகிறதல்லவா? பதிவிரதமும் குருவிரதமும். குரு என்றால் அவரிடமே தன்னை பரிபூர்ணமாக ஒப்பு கொடுத்துவிட்டு சரணாகதி என்று கிடக்க வேண்டாமா? பல பேரிடம் அந்த மாதிரி தன்னை பீத்து பீத்து கொடுக்க முடியுமா? சரணாகதியை பங்கு போட்டு கொடுக்க முடியுமா? சொல்ல சங்கோஜமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் சொல்கிறேன். பல பதிகளிடம் ஒருத்தி பாதிவிரதியத்துடன் கற்புடன் இருக்க முடியும் என்றால் எப்படி? அப்படித்தானே ஒருத்தனுக்கே பல குரு இருப்பதும் என்றிப்படி கேட்பது உண்டு. ஒரே குரு என்று சரணாகதி பண்ணிவிட்டால் ரொம்ப ரொம்ப சரிதான். ஆனால் அப்படி பண்ணாததால் பதிவிரதத்திற்கு தோஷம் என்கிறார் போல குருவிரதத்திற்கு தோஷம் என்று ஆகாது. ஒரு ஸ்திரீக்கு அப்பா அம்மா, கூட பிறந்தவர்கள், மாமனார் மாமியார், பிறந்தகத்து புக்ககத்து பந்துக்கள், பரம பிரியமான அவளுடைய சொந்த குழந்தைகள் என்று பல உறவுக்காரர்கள் இருக்கவில்லையா? ஒரு உத்தம ஸ்திரீ அந்த எல்லோரிடமும் பிரியமாயிருந்து கொண்டு அவர்களுக்கு செய்ய வேண்டியதையெல்லாம் நன்றாகச் செய்வாள். ஆனாலும் பதி என்ற உறவு தனிதானே, அவனிடம்தானே அவள் சரணாகதி என்றே கிடப்பது. பல உறவுக்காரர்கள் மாதிரி பல குருக்கள். அவர்களிலே பதி மாதிரி முதல் ஸ்தானம் வகிக்கிறவராக ஒருத்தர் முக்கிய குரு என்று வித்யாரண்யாள் சொன்னவர். அவர் ஒருவரிடம்தான் சரணாகதி என்பது பீத்து பீத்து பல பேரிடம் இல்லை. மற்ற பந்துக்களிடமும் பிரியம் மாதிரி எல்லா குருக்களிடமும் மரியாதை, பக்தியான பிரியம். அதனால் மாமனார் மாமியார் முதலியோருக்கும் ஒரு ஸ்திரீ கீழ்ப்படுகிறது போல இவர்களுக்கு எல்லாமும் கீழ்ப்படிந்து நடப்பது. கோவிலில் அநேக சன்னதிகளில் ஒவ்வொன்றிலும் ஒரு சுவாமி. அகத்து பூஜையிலும் ஆதி சாஸ்திரங்கள் சொல்லி அப்புறம் ஆச்சாரியாலும் புத்துயிர் ஊட்டி கொடுத்த பஞ்சாயதன பூஜையில் ஐந்து சுவாமி. எல்லாரிடமுமே தான் பக்தி என்றாலும் இஷ்ட தெய்வம் என்று ஒன்று, அதனிடமே சரணாகதி என்று இருக்கோ இல்லையோ? அந்த மாதிரி பல குருமார்களிடம் பக்தி செலுத்திக் கொண்டே முக்கிய குருவாக ஒருவரிடம் மட்டும் ஆத்ம சமர்ப்பணம்.
ஏன் பல குரு வருகிறார்கள் என்றால், பரலோகத்துக்கு வழி சொல்லித் தரும் வித்யிலேயே பல கிளைகள் இருக்கின்றன. ஆத்ம சாஸ்திரம் என்று ஒன்றுக்குள்ளேயே உபாசனை என்ற பிரான்ச்சுக்குள் எத்தனை பிரான்ச்சுகள் என்பதற்கு சாந்தோக்கியம் ஒன்றை பார்த்தால் போதும். இப்படி அநேக கிளை சாஸ்திரங்கள் வித்யைகள் இருப்பதில் ஒவ்வொரு குரு ஒவ்வொன்றில் ஸ்பெஷலைஸ் பண்ணியிருப்பார். நமக்கு அகத்து டாக்டர் என்று ஒருத்தர், அவர் சொல்லியே பல ஸ்பெஷலிஸ்டுகளிடம் போவது என்று இருக்கிறதோ இல்லையோ? அப்படி ஒரு முக்கிய குரு, அநேக உபகுருமார்கள். கிளாஸ் வாத்தியார் என்றே ஒருத்தர் இருக்கிறார். அவர் இங்கிலீஷோ கணக்கோ எடுக்கிறார். செகண்ட் லாங்குவேஜுக்கு வேறே ஒரு வாத்தியார், ஹிஸ்டரி, ஜியாகிரபி, சயின்ஸ் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்தர் என்று வருகிறார்களோ இல்லையோ? முக்கிய குரு, கிளாஸ் வாத்தியார், உபகுருமார் வேறே சப்ஜெக்டுகள் எடுக்கிற வாத்தியார்கள் வேறே விதமாகவும் உண்டு. இங்கே வாய்ப்பாட்டு வித்வானும் பக்கவாத்தியங்களும் மாதிரி முக்கிய குருவும் உபகுருக்களும். முக்கிய குரு சொல்லிக் கொடுக்கிற சப்ஜெக்டே நமக்கு நன்றாக ஏறி பூர்ணமாக ஆகும்படி போஷித்துக் கொடுப்பவர்களாக உபகுருமார். பக்கவாத்தியக்காரர்களில் ஃபிடில்காரர் அதே ராகம் பாட்டு தாளத்துக்குத்தான் வாசிக்கிறார், மிருதங்கக்காரர் அதே தாளத்துக்குத்தான் வாசிக்கிறார். அது வாய்ப்பாடகர் பாடுவதற்கு இன்னும் சோபை தந்து கான ரசத்தை பூர்த்தி பண்ணி நமக்கு உள்ளே ஏற்றுகிறது. அப்படி முக்கிய குருவின் சப்ஜெக்டை பண்ணித்தர உபகுருமார். உபகுருமார்களின் உபதேசத்தோடு கலந்து கலந்து எடுத்துக்கொள்ளும்படியாகவே முக்கிய குருவின் உபதேசம் இருப்பது உண்டு. முக்கியமாக சாதத்தை வைத்துக்கொண்டு அதோடு போட்டுக்கொள்ள தொட்டுக்கொள்ள அநேக வியஞ்சனங்கள் மாதிரி நாக்கை சப்பு கொட்டிக்கொண்டு சாப்பிடும்படியாக எள்ளு மிளகாய் பொடியும் கொத்சும் இருந்தாலும் சாது இட்லிதான் மெயின் என்கிற மாதிரி ஒரே சாந்தமாக சிம்பிளாக முக்கிய குரு மூல தத்துவத்தை உபதேசித்து வாயால் உபதேசம் என்று பண்ணுவதே கூட இங்கே குறைவாக இருக்கலாம். அப்படி பண்ணி நம்முடைய அபக்வ ஸ்திதியில் அது உள்ளே போகாததால் விவரமாக சாஸ்திரங்களில் இருந்தும் மற்றவர்களிடம் இருந்தும் கேட்டுக்கொண்டு அதோடு இதை கலந்தாலே உள்ளே போவதாகவும் உண்டு. ஒருத்தருக்கு முக்கிய குருவாக இருப்பவரே இன்னொருத்தருக்கு உபகுருவாக இருக்கலாம். நமக்கு ஜியாகிரபி வாத்தியாராக மாத்திரம் இருப்பவர் வேறே பசங்களுக்கு கிளாஸ் வாத்தியாராக இருக்கலாமோ இல்லையோ? ஆகையினாலே ஒருத்தனுடைய முக்கிய குருதான் பெரியவர், உபகுரு அவ்வளவுக்கு இல்லை என்று இருக்கணும் என்று இல்லை. ஆகக்கூடி குருவிடம் சரணாகதி அவசியம்தான். பாதிவிரதா பங்கம் மாதிரி குருவிரத பங்கம் ஏற்படாமல் ஆத்மாவை அவரிடமே அபின்னமாக பீத்து பீத்து இல்லாமல் அபின்னமாக அர்ப்பணிப்பது என்பது அத்தியாவசியம்தான். ஆனால் அப்படி ஒரு குரு என்று இருப்பவர் முக்கிய குரு என்பவராக இருந்து வேறே உபகுருமாரும் இருக்கலாம். இருந்தால் தப்பே இல்லை. சில சமயத்தில் என்ன ஆகிறது என்றால் அபூர்வமாக இப்படி ஆகிறது. ஆனால் நிச்சயமாக ஆகிறது. என்ன ஆகிறது என்றால் ஒருவரிடம் அவரே ஆத்ம ரக்ஷகர் என்ற பரிபூரணமாக நம்பி சரணாகதி செய்து நன்றாக முன்னேறுகிற ஒருவரே கூட உபகுரு என்று புதுசாக வேறே யாரிடமும் எள்ளளவும் உபதேசம் பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத போதிலும் உபகுரு என்ற அளவுக்கு மாத்திரமில்லாமல் இந்த முக்கிய குருவுக்கு சரிசமமானவராகவே இன்னொருத்தரை ஆசிரயிக்கும்படியும் ஆகிறது. இப்படிப்பட்டவர்கள் இரண்டு பேரையும் முக்கிய குருவாக பூஜித்து பக்தியில் இரண்டு பேரிடமும் கொஞ்சம் கூட ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருந்து கொண்டிருப்பார்கள். இங்கே முக்கியமான விஷயம், அவர் இப்படிப்பட்ட சிஷ்யர் அந்த இரண்டு பேரிடமும் குருமாரிடமும் மற்றவரை பற்றி ஒளிக்காமல் சொல்லி அவரும் அறிந்தே சம்மதித்தே ஆசீர்வாதம் பண்ணியேதான் இரட்டை குருக்களாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது. அப்படி இல்லாவிட்டால் அங்கே குரு வஞ்சனை, குரு துரோகம் வந்துவிடும். அப்படி இல்லாத கேசாகத்தான் சொல்கிறேன். இப்படியும் அபூர்வமாக நடக்கின்றன. தன்னிடமே சரணாகதனாக இருக்கிற ஒரு சிஷ்யனிடம் அந்த குருவே கூட இன்னொருத்தரை சொல்லி அனுப்பி வைப்பதாக கூட உண்டு. ஏதோ அபூர்வமாக பூர்வ சம்ஸ்காரம் காரணமாகத்தான் இப்படி சில பேருக்கு நடப்பதாக இருக்க வேண்டும். சரி, ஆனால் சரணாகதியை எப்படி பிச்சு பிச்சு இரண்டு பேர்கிட்டே குருவிரதம்? இது வெளியாள் கேட்கிற கேள்வி. ஆனால் சம்பந்தப்பட்ட ஆசாமிக்கு, சிஷ்யனுக்கு, அவனுக்கு மாத்திரமில்லை, மூன்று ஆசாமிகளுக்கு, அந்த சிஷ்யன் அவனுடைய அந்த சமஸ்தான குருக்கள் இரண்டு பேர் என்ற மூன்று ஆசாமிகளுக்கும் இந்த கேள்வி எழும்புகிறதே இல்லை. அங்கே அந்த இரண்டு குருக்களுமே சேர்ந்து ஒன்றாக ஒருத்தனாகத்தான் இருப்பார்கள். அதெல்லாம் அனுபவத்தாலே தெரிய வேண்டிய விஷயம். சம்பந்தப்பட்ட ஆசாமிக்கு அப்படி நன்றாகவே தெரிகிற விஷயம். பிரத்தையாருக்கு ஏன் எப்படி சொல்லி புரிய வைக்க முடியாது? ஈஸ்வரனும் அம்பாளும் ஒன்றாகவே சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரர் என்றே ஒரே மூர்த்தியாக இருக்கிறதோ இல்லையோ? பிரம்ம விஷ்ணு ருத்ரர்கள் மூன்று பேரும் சேர்ந்து திருமூர்த்தி என்றே மூர்த்தி உண்டோ இல்லையோ? இங்கே எல்லாம் இவ்விரு மூர்த்திகளிடம் பரம பக்தர்களாக சரணாகதி செய்து சித்தி கண்ட பெரியவர்கள் இருந்திருக்கிறார்களே. அவர்கள் பீத்து பீத்தா சரணாகதி பண்ணினார்கள். ஐகாந்திக விரதத்திற்கு ஒரே ஒருவர் என்று முடிந்த முடிப்பாக கொண்டொழுகும் நெறிக்கு பங்கமா பண்ணினார்கள். பண்ணியிருந்தால் அவர்கள் சித்தி கண்டே இருக்க முடியாதே. இந்த சிஷ்யர்களிடம் வேறே வேறே குருமார்கள் என்ற இடரலே மனசில் கொஞ்சம் கூட இருக்காது. ஒரே பதி, அதே பதி வெவ்வேறே டிரெஸ்ஸில் இருக்கிற மாதிரி ஒரே பரமானுகிரகம், ஒரே உத்தாரண சக்திதான் வெவ்வேறே மனுஷ்ய ரூப டிரெஸ் போட்டுக்கொண்டு இருப்பதாகவே அவர்களுக்கு தெரியும். ஒரே லட்சியத்துக்காக மூர்த்தியாக ஒன்றுக்கு மேற்பட்ட பேர், கோல் ஒன்றே, அதிலே சேர்ப்பிக்கிற ஆள் வெவ்வேறேயான ரூபத்திலே என்று தெரியும்.
வேறே வேறே குருக்கள் சொல்வதில் ஒருத்தர் சொல்கிறபடி பண்ணுவது மற்றவர் சொன்னதற்கு விரோதமாக ஆனால் அப்போதுதான் இடறல் வருவது. நாம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அப்படி ஆகவே ஆகாது. இரண்டு பேரும் சொல்வது ஒன்றாகவேயோ ஒன்றை ஒன்று இட்டு நிரப்பி போஷித்துக் கொண்டோ அல்லது பக்குவ ஸ்திதியில் ஏறுமுகமாக ஒன்றை முடித்து இன்னொன்றுக்குப் போவதாகவோதான் இருக்கும். சாதனை வழியிலும் கொஞ்சம் கூட இடறல் இருக்காது. மனசிலும் துளி கூட இடறல் உறுத்தல் இருக்காது. வஞ்சனையோ துரோகமோ திருட்டுத்தனமோ பண்ணுகிறோமோ என்று உறுத்தாது. ஃப்ரீயாக ஆனந்தமாக ஒன்றுக்கு மேற்பட்ட குருமாரிடம் போய்க் கொண்டிருப்பான்.